ஸோ காய்ஸ், இப்போ நாங்கள் இருக்கிற இடம் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து vesak கொண்டாடுற.
ஸோ முதல் முறையாக வந்து vesak வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக யாழ்ப்பாணத்தில் இருக்குது. மற்றது வந்து மிக அதிகளவிலான சிங்கள மக்கள் மற்றது வந்து தமிழ் மக்கள் வந்து இதை பார்க்க வந்தது வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. மற்றது வந்து லைட்டிங் வந்து உண்மையிலேயே பார்க்க நல்ல கலர்ஃபுல்லாக நல்ல வடிவாக இருந்தது. ஸோ சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இதை பார்க்க சொட்டு உண்மையிலேயே நல்லா இருந்திருக்கு. ஸோ எங்களுக்கே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு நாங்கள் பார்த்தோம்னா ஒரு 4-5 செட் இருக்குது. 4-5, சாரி 4-5 இல்லை, 6-7 இப்படி கூடார மாதிரி அந்த இடத்துக்குள்ள வந்து ஒரு ஒரு இடத்துலையும் வந்து இப்படி வித்தியாசமான அழகான வந்து vesak கூடுகள் வந்து அலங்கரித்து, ஸோ அவங்களோட சிங்கள மொழியில் வந்து ஏதோ சொல்லியிருந்தாங்க. ஸோ அது என்ன கோஷம்னு தெரியல. இது வந்து செய்தது வந்து ஸ்ரீலங்கன் jaffna army section. அதாவது 4-5 நாளுக்கு முன்னுக்கே அவங்களுக்கு செய்ய வலிக்கிட்டாங்க. ஸோ ஒரு 6:30க்கு ஸ்டார்ட் ஆன இந்த ஷோ வந்து நான் நினைக்கிறேன் இப்படி இன்றைக்கும், சாரி இது நான் நேற்று எடுத்த வீடியோ. ஸோ நேற்று vesak அன்றைக்கும் அடுத்த நாளுக்கும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அங்கே தன்சாலும் கொடுத்தவங்க. ஸோ இங்கே பக்கத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு விகாரி ஒன்று இருக்குது. ஸோ அந்த விகாரி வந்து விகாரைக்குள்ளே சாப்பாடு தன்சல் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கும் பெரிய ஒரு லைன். ஸோ கணக்கா சிங்கள மக்களும் வந்திருந்த யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ், எங்களோட தமிழாக்கள், அப்படி கணக்க பேர் வந்து இந்த விழாவை உண்மையிலேயே சிறப்பிச்சிருந்தது. ஸோ இது வந்து தமிழ் சிங்களாக்களுக்கு இடையிலான ஒரு நல்லிணக்கத்தை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ இது ஒரு சமய வேறு சார்ந்த பிரச்சனைகளுக்காக இருந்தாலும் இது ஒரு சமய நம்பிக்கை, சமய சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து எல்லா பக்கத்தாலையும் என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. நாங்கள் ஒரு 6:30 6:45க்கு போயிட்டு ஒரு 8:30க்கு வெளியில் வந்துட்டோம். ஸோ நாங்களும் தன்சலுக்கு போயிருந்தோம். தன்சல் வாங்க அங்கே வந்து தன்சல் என்னென்னா, அதாவது இதான தன்சல் கொடுத்த இடம் வந்து. ஸோ சரியான பெரிய போர்டு இருந்தது. இதான போர்டு. ஸோ நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் வாங்கின சாப்பாடு நல்லா இருந்துச்சு. சாப்பாடு ரைஸ் அண்ட் கறி தந்திருந்தாங்க. இப்போ உள்ளுக்குள்ளே விகாரைக்கு போய் அதை விகாரை நம்ம பார்த்துட்டு அப்படியே வெளியில் போயிட்டோம்.